அம்மா, எனக்கும் அந்த அக்கா மாதிரி ஆகணும். என்னையும் அவங்கள மாதிரி படிக்க வைக்கிறீங்களா?
படிக்க வைக்க முடியும்னு தைரியமா சொல்லுங்க. அரசாங்க பள்ளியில படிக்கிற உங்க குழந்தைக்காகவும் இன்னும் பல பெண் குழந்தைகளுக்காகவும் தொடங்கப்பட்டதுதான் புதுமை பெண் திட்டம். கண்டிப்பா உங்க பெண் குழந்தையோட கனவு நிஜமா. புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளியில் பயிலும் அனைத்து பெண் குழந்தைகளின் கல்வி கனவை நனவாக்கிய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தலை வணங்குகிறோம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நானூறுக்கு மேலேன்னு அவங்க எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க? இப்போ evm ஹேக் பண்ண போகிறாங்க, evm வந்து மேனிப்புலேட் பண்ண போகிறாங்க அப்படின்றது எல்லாரும் இன்றைக்கி வந்து யதார்த்தமாக தெரிகிற ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இதை வந்து எலெக்ஷன் கமிஷனும் அவங்களுக்கு வேண்டிய ஆள் ரெண்டு பேர் தான் இப்போ வந்து போட்டிருக்கிறாங்க. ஒரு முக்கியமான வாதம் இந்த வழக்கறிஞர்லாம் என்ன முன்வைக்கப்படுதுன்னா, இதில் இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் எஜமானர்கள் அப்படின்ற வாக்காளர்கள் தான். இதில் எலெக்ஷன் கமிஷனுக்கு என்னையா பிரச்சனை? விவிபேட்லேருந்து ஸ்லிப் வருதில்ல, அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் தனியாக ஒரு பாக்ஸில் போடுறோம், அதை எண்ணிருங்க, இதில் என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து அவங்க சொல்லட்டும்.
பிரதானமான கேள்வியா இருக்கு.
ஆமாம், என்ன பிரச்சனைன்றது வந்து சொல்லட்டும். சரி, இதில் ஒரு முரண்பாடோ பிரச்சனையோ இதில் தவறு நடந்திருக்கு அப்படின்னா எப்படி செக் பண்ணுறது திருப்பி அப்படின்றது.
ம், ம்.
இப்போ சண்டிகார் தேர்தலில் ஓ அது இருந்ததுனால அப்படி வந்து நேரடியாக திருத்தினதை எடுத்து பார்த்துட்டாங்க.
ஆமா.
இப்போ இதில் என்ன செய்யறதுன்னு சொல்லி ஜட்ஜஸ் வந்து கேட்குறாங்க. பிரசாந்த் பூஷன் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறாரு. அதாவது உலக அளவில் உள்ள கணினி விஞ்ஞானிகள் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத அவர் சொன்ன வார்த்தையில் அப்படியே சொல்கிறாங்க. There are there was a large citizens commission which examine the E V Ms with with the world's top computer scientist. Election commission வந்து அறுபது கோடி ஓட்டு என்னன்னா பன்னெண்டு நாள் ஆகும்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்.
எலெக்ஷன் கமிஷனோட கவுண்டர் அஃபிடவிட்டில் பதில் மனுவில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க பன்னெண்டு நாள் ஆகும் அப்படின்னு.
பன்னெண்டு நாள்.
அது கூட பெரிய பிரச்சனை கிடையாது, என்ன வேண்டியதானே அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து கோரிக்கை என்னன்னு ஜட்ஜஸ் எடுத்தோடனே வந்து கேட்குறாங்க. மூன்று விதமான கோரிக்கையை பிரசாந்த் பூஷன் முன்வைக்கிறாரு. ஒன்று வந்து மறுபடியும் பேலட் வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்புறது, இது ஒரு தீர்வு. ரெண்டாவது,
சார் வணக்கம்.
வணக்கம்.
யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் தேர்தல் பரபரப்பு நெருங்கிய இன்னும் ஒரு நான்கு நாட்கள் இருக்கிறது. அதுக்கிடையே இன்னைக்கு உச்சநீதிமன்றம் பரபரப்பான விசாரணை இருக்குது evm மிஷின் சம்பந்தமாக. அதில் பல்வேறு தகவல் வெளியாகின்றன. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. vvpat வந்து கண்டிப்பாக என்னணும் என்கொயரி பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கா சொல்கிறாங்க. உண்மையிலேயே இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்தது, எப்படி பார்க்க?
அதாவது evm vvpat தொடர்பாக ஏற்கனவே ரெண்டு வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்துச்சு. அதில் ஒரு வழக்கு வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் தாக்கல் செய்த வழக்கு, இன்னொரு வழக்கு வேறு ஒருவர் தாக்கல் செய்திருந்தார். அதில் இன்னொருத்தர் இம்ப்ளீட் ஆகியிருந்தார். அந்த வழக்குகள் இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வில் இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. இன்னைக்கு மதியம் ஒரு பண்டையாள் போல் அந்த விசாரணைக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க. வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், அதுக்கப்புறம் வழக்கறிஞர் வந்து கோபால் சங்கர் நாராயணன், ஆனந்த் குரோவர், இவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு ஆஜராகிருக்கிறாங்க. ஆஜராகி வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிலேருந்து மதியம் வரையும் லஞ்ச் டைம் வரையும், அதுக்கப்புறம் நாலரை நாலே முக்கால் வரையும் அந்த வழக்கு விசாரணை வந்து நடந்திருக்குது. வந்து வியாழக்கிழமைக்கு மறுபடியும் வந்து போயிருக்குது. வழக்கில் பிரசாந்த் பூஷன் தரப்பு, சங்கர் நாராயணன் தரப்பு, ஆனந்த் குரோவர் இவங்கெல்லாம் முன் வச்ச வாதம் என்ன அப்படின்னா, ஜெர்மனில் ஜெர்மனில் உள்ள சுப்ரீம் கோர்ட்டு இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்றது வந்து அதை மேனிப்புலேட் பண்ண முடியும், அதனால் அது நம்பகமானது கிடையாதுன்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிடுறாங்க அப்படின்றது, அது வந்து எல்லா இடத்துக்கும் பொருந்தும் அப்படின்னு வந்து ஒரு வாதத்தை வந்து வச்சுருக்காங்க. ரெண்டாவது, இதில் வந்து கோரிக்கை என்னன்னு ஜட்ஜஸ் எடுத்தோடனே வந்து கேட்குறாங்க. மூன்று விதமான கோரிக்கையை பிரசாந்த் பூஷன் முன்வைக்கிறார். ஒன்று வந்து மறுபடியும் பேலட் வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்புறது, இது ஒரு தீர்வு. ரெண்டாவது, விவிபாட்டை நூறு பெர்சன்ட் வந்து சரி பார்க்கறது. சரி பார்க்கறதுன்னா விவிபாட்லேருந்து வர்ற ஸ்லீப்பை எண்றது.
ஓகே.
அதை மூணாவது வந்து அதை எடுத்துகிட்டு போய் வாக்குப்பெட்டியில் போட்டு அதை எண்றதும், அதே போல் வந்து அந்த விவிபாட்டில் உள்ள கிளாஸ் இருக்குல்ல, ஓட்டு விழுகுதா இல்லையான்னு பார்க்குறது, அந்த கிளாஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்படையாக அந்த கிளாஸ் வந்து தெரியணும். இப்போ இருக்க கிளாஸ் வந்து சரியில்லை அப்படின்றது. இந்த மூணு விதமான தீர்வுகளை வந்து இன்னைக்கு உள்ள சிஸ்டத்துக்கு பிரச்சனைக்கு வந்து ஏன்னா evm evm மேலே சந்தேகம் இருக்குது, விவிபாட்டில் சந்தேகம் இருக்குது, என்ன அடிப்படையில் அந்த சந்தேகம் வருது அப்படின்னு ஜட்ஜஸ் கேட்குற போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று, தயாரிக்கிற இடத்துல தயாரிக்கிற கம்பெனியில் பிஜேபிக்காரங்க டைரக்டராக இருக்கிறாங்க. ரெண்டாவது, இதை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும், சாஃப்ட்வேரை வந்து அவங்க வந்து எப்படினாலும் செட் பண்ணி உருவாக்க முடியும், அந்த சிப்பில் வந்து என்ன வேணாலும் ப்ரோக்ராம் பண்ண முடியும்.
இன்னொன்று வந்து vvpat மிஷின், அதில் வந்து சின்னத்தை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து செட் பண்ணுறாங்க.
ஓ
தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சின்னத்தை செட் பண்ணுறாங்க. அதில் உள்ள சாஃப்ட்வேர்லேயே வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும், அதை அவங்களுக்கு தகுந்தாப்புல வந்து மாற்ற முடியும். இதெல்லாம் இதெல்லாம் பார்க்குற போது விவிபேட்டில் இவிஎம்மில் எல்லாத்துலேயும் வந்து சந்தேகம் இருக்குது. அதனால் வந்து குறைஞ்சபட்சம் விவிபேட்டை வந்து நூறு சதவீதம் எண்ணணும் அப்படின்றது வந்து கோரிக்கையாக வந்து வைக்கிறாங்க. என்ன அடிப்படையில் அப்படின்னா வந்து அரசியல் சட்டம் இது மாதிரி எல்லாருக்கும் ஓட்டு உரிமை வழங்கியிருக்குது. அந்த வாக்காளர் என்பவர் தான் போட்ட ஓட்டு தான் விரும்பிய நபருக்கு தான் போடப்பட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற உரிமை என்பது, அது உரிமை என்றது அவரோட அடிப்படை உரிமை, இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை அது. இப்போ ஒரு அதில் உதாரணமாகவே அவர் சங்கர் நாராயண் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறார். ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்க ஒரு மனிதரை கற்பனை பண்ணிக்கங்க, போகிறாரு, அவர் வந்து evm மிஷினில் ஒன்று ப்ரெஸ் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் வந்து சத்தம் வருது, அவர் அந்த விவிபேட்டை கூட பார்க்க முடியலை அப்படின்னா தான் விரும்பிய நபருக்கு ஓட்டு போடப்பட்டது, அது கன்ஃபார்மாக அவருக்கு தான் விழுந்திருக்கு அப்படின்னு அவர் எப்படி தெரிஞ்சுக்குவார் சொல்லுங்கள். பி விவிபேட்டில் வந்து மேலே உள்ள கிளாஸு மங்கலாக இருக்குது, அவர் கரெக்டாக அதுக்கு தான் விழுந்துச்சா இல்லையான்னு தெரியாது. ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு பேருக்கு வந்து ரெண்டு இதை ப்ரெஸ் பண்ணால் எப்படி வரும்ன்றது தெரியாது. இப்படி பல்வேறு விதமான சந்தேகங்களை வந்து அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ நீதிபதிகள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, சரி நீங்கள் பழைய முறையில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு வாக்கு சீட்டில், இப்போ அந்த முறைக்கு திரும்ப முடியுமா? இப்போ ஜெர்மனை நீங்கள் சொல்கிறீங்க, ஜெர்மனில் ஓட்டுற எத்தனை பேர்? ஒரு எட்டுலேருந்து ஒம்பது கோடி பேர் இருப்பாங்க. இந்தியாவில் எத்தனை பேர் அப்படின்னு கேட்குற போது இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கோடி பேர் ஓட்டு போடுறாங்க. மொத்த வாக்காளர்கள் வந்து தொண்ணூற்றி எட்டு கோடி இருக்காங்க. ஓட்டு போடுறது அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்ட். அதனால் ஒரு அறுபது கோடி பேர் அறுபத்தஞ்சு கோடி பேர் போடுவாங்க. இப்போ அறுபத்தஞ்சு கோடி ஓட்டையும் நீங்கள் என்னன்னு சொல்கிறீங்களா, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு வந்து சொல்கிற போது அப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க, பிரசாந்த் பூஷன் தரப்பில் எலெக்ஷன் கமிஷன் வந்து அறுபது கோடி ஓட்டு என்னன்னா பன்னெண்டு நாள் ஆகும்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம் ம் ம்
எலெக்ஷன் கமிஷனோட கவுண்டர் அஃபிடவிட்டில் பதில் மனுவில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க பன்னெண்டு நாள் ஆகும் அப்படின்னு.
பன்னெண்டு
அது கூட பெரிய பிரச்சனை கிடையாது, என்ன வேண்டியதானே அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து இந்த vvpat வெரிஃபிகேஷன் அப்படின்றது வந்து நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு அஞ்சு தான் வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. ஒரு அஞ்சு வெரிஃபை பண்ணால் கிட்டத்தட்ட வந்து அது ரெண்டு பர்சன்ட் கீழே வந்து அது இருக்குது. இதை வச்சு எப்படி வந்து முழுமையாக வந்து கரெக்டாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல முடியும்? போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தொம்போது இடத்துல முரண்பாடு, டிஸ்கிரிபன்சி வந்து இருந்துச்சுது.
இருந்தது.
அப்படி இருக்கிற போது வந்து என்ன பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்லிடுறாங்க. இது திமுக ஏற்கனவே இந்த வழக்கு போட்டிருக்காங்க.
ம் ஆமா
விவிபாட்டுக்கும் evm மிஷினுக்கும் கண்ட்ரோல் பேனலுக்கும் இடையில வந்து இப்படி வச்சு மேனிப்புலேட் பண்ணுறது, ரெண்டு பர்சன்ட் எரர்னு சொல்லி ஒத்துக்கிட்டது, இதெல்லாம் திமுக ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமா
அதே விஷயங்கள் அங்கேயும் வந்து சொல்கிறாங்க. அப்போ நீதிபதிகள் வந்து கேட்குறது வந்து சரி, இது மெஷின் அப்படின்றது கரெக்டாக தான் இருக்கும், ஆனால் மனிதர்கள் அதில் வந்து நுழையிறது அப்படின்றதுல வந்து பிரச்சனை வந்து இருக்குது. பிரசாந்த் பூஷன் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறாரு. அதாவது உலக அளவில் உள்ள கணினி விஞ்ஞானிகள் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத அவர் சொன்ன வார்த்தையில் அப்படியே சொல்கிறேன். There are there was a large citizens commission which examine the E V Ms with with the world's top computer scientist scientist அதாவது லார்ஜ் சிட்டிசன்ஸ் கமிஷன் அப்படின்னு ஒரு அமைப்பு உலகில் உள்ள தலை சிறந்த கணினி விஞ்ஞானிகளை வச்சு வந்து ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. Who recommended that in an E V M votes are recorded electronically and no guarantee can be given to the voter that the vote was correctly cast and recorded in the final tally. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மின்னணு ரீதியாக அதில் வந்து பதிவாகிறது, அதில் வந்து ஒரு வாக்காளர் அவர் விரும்பினவங்களுக்கு தான் ஓட்டு போட்டு அது கரெக்டாக அதில் சேர்ந்துருக்குதா அப்படின்றத பொறுத்து உத்தரவாதம் செய்து கொள்ள வாய்ப்பில்லை அப்படின்றது உலகில் தலை சிறந்த கணித கணினி விஞ்ஞானிகள் எல்லாம் சேர்ந்து வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஓ ஓ
அதனால் இதை எப்படி வந்து எடுத்துக்கிற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது, என்ன வகையில் இதை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி சொல்கிறாரு. ப்ளூடூத் டிவைஸை ப்ளூ ப்ளூடூத் மூலமாக வந்து இதை வந்து பண்ண முடியும். ஏன்னா இன்டர்நெட் மூலமாக அப்படி பண்ண முடியாத போது ப்ளூடூத்தை வச்சு அதை வந்து பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஓ
பிரசாந்த் பூஷன் அதை வந்து சொல்கிறாரு. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் இல்லை, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, விர்ச்சுவலாக பண்ண முடியாது, ப்ளூடூத்துக்கு பதில் சொல்ல விர்ச்சுவலாக ஹேக் பண்ண முடியாது அப்படின்றத வந்து சொல்கிறார்.
ஓகே. ம் ம்
அதே போல் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் குரோசி அவர் வந்து vvpat ஸ்லிப்பை வந்து கவுண்ட் பண்ணோம்னா சில மணி நேரத்தில் வந்து கவுண்ட் பண்ணிடலாம் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி கோர்ட்டில் சொல்கிறாங்க.
ம் ம் ஓகே, சரி.
இப்போ இந்த விவிபாட்டை கவுண்ட் பண்ணுறதுல பெரிய பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்கிறாங்கல்ல, அது சில மணி நேரம் தான் அதுக்கு ஆகும்னு சொல்லி முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் குரோசி சொல்லியிருக்காரு அப்படின்ற வாதத்தை சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பிரசாந்த் பூஷன் வைக்கிறார்.
ம் ஓகே.
ஓட்டர் வெரிஃபை ஸ்லிப், இந்த இப்போ ரசீது மாதிரி வருதில்ல, அதை எடுத்து வந்து பாக்ஸில் போட்டுறது, அதை கவுண்ட் பண்ணுறது அப்படின்றத பொறுத்தவரை வந்து அது ஒரு நாளில் வந்து பண்ணிடலாம்.
ஆமா.
ஆறு வாரம் எலெக்ஷன் நடத்துறதுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க.
ம்.
ஒரு நாள் என்றதில் என்ன பிரச்சனை வரப்போகுது? ஒரு நாள் கூடுதலாக இருந்துட்டு போகுது. ஒரு நாள் மட்டும் கூடுதல் ஆறு வாரம் கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் வந்து எடுத்துக்கிறாங்க.
ஆமா.
நாற்பத்தி மூணு நாள் ஆக போகுது.
ம்.
ஒரு நாளில் வந்து இந்த இந்த தேர்தல் நம்பகமாக நடந்துச்சுன்னு உத்தரவாதம் செய்கிறதுக்கு ஒரு நாள் சேர்த்து செலவழிச்சா என்ன தப்பு அப்படின்றது அவர் வாதம். அது வந்து நியாயமானதாக வந்து இருக்குது. வழக்கறிஞர் கோபால் சங்கர் நாராயணன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிரசாந்த் பூஷன் சொல்கிறத நான் மேக்சிமம் வந்து ஏற்றுக்கிறேன். சில பாயிண்ட் வந்து அது மட்டும் நான் வந்து சொல்கிறேன். ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி இதில் வந்து நடக்கிற விஷயங்களை கேட்க முடியாமல் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய குறை.
ம்.
நாளைக்கு ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா எப்படி அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறது, கேட்குறது? அது எனக்கு சந்தேகம் வருது, இது எப்படி வெரிஃபை பண்ணுறது? ஆர்டி ஆக்ட் இதுக்கு வந்து அப்ளிகபிள்னு அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. நேரடியாக இப்படி குத்தி போடுறது அப்படின்ற ஃபிசிக்கல் கான்டாக்ட் ஒருத்தருக்கு வாக்காளருக்குள்ள திருப்தின்றது போயிடுச்சு. இப்போ வந்து யாருக்கும் திருப்தியாக வந்து நான் அதுதான் போட்டேன்ற திருப்தி வந்து இப்போ வந்து வாக்காளருக்கு வந்து இருக்குது இல்லை. சும்மா மேஜிக் மாதிரி போகிறாங்க, அழுத்துறாங்க, ஏதோ வருது, அப்படி வந்துடுறாங்க. அவங்களுக்கு உண்மையிலே விழுஞ்சான்றது வந்து தெரியலை. கவர்மெண்ட் வந்து பதினேழு லட்சம் vvpat மெஷின் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதில் வந்து ரெண்டு புள்ளி ஏழு ஒரு லட்சம் மெஷின் வந்து ஏழு வருஷத்தில் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ டெக்னாலஜியை சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அது வந்து பர்ஃபெக்டா அப்படின்றது கிடையாது. அப்போ ஏ ரெண்டு புள்ளி பதினேழு லட்சத்தை ரெண்டு புள்ளி ஏழு லட்சத்தை நீங்கள் மாற்ற வேண்டிய இருந்துச்சுன்னா மெஷினில் குறைபாடு இருக்குன்னு தானே அர்த்தம், பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
அப்போ அதவே நீங்களே ஒத்துக்கிறீங்க, ரெண்டு புள்ளி ஏழு ஒன்று லட்சம் வந்து மாற்றிருக்கிறோம். அப்போ குறைபாடு உள்ளதை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து கரெக்டாக துல்லியமாக எப்படி தர முடியும் அப்படின்றதா அவங்க வந்து கேள்வி. அதில் வந்து சில சந்தேகம் வருது, அதை வந்து கேட்குறாங்க தேர்தல் கமிஷன் வக்கீல்கிட்ட. இன்னொரு எட்டு புள்ளி ஒம்பது லட்சம் வந்து நீங்கள் ஒம்பது ரெண்டு லட்சம் நீங்கள் தனியாக வேறு வாங்கியிருக்கிறீங்க, ஒரே கம்பெனியில் வாங்குறீங்களா, இது மாதிரியான விஷயங்களை வந்து கேட்குறாங்க.
சரி.
அப்போ வந்து ஒரு ஒரு பூத்தில் வந்து மூணு போலிங் ஸ்டேஷன் இருக்குன்னா மூணு மெஷின் இருக்குமா? ஆமாம். அதெல்லாம் மொத்தமாக தான் வச்சுருப்பீங்களா? இதை வச்சு அதை பாதுகாக்கிறதுக்கான மெக்கானிசம் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து கேட்குறாங்க.
ம்.
அதில் எப்படின்னா, இப்போ நம்ம பொதுவான நடைமுறை வந்து இப்போ லாரியில் கொண்டு வந்து முத நாள் வந்து அந்த போலிங் ஆஃபீஸர்கிட்ட வந்து நாளைக்கு எலெக்ஷன்னா இன்றைக்கி ஈவினிங்கு நைட்டை வந்து கொடுத்துட்றாங்க. அவங்க வாங்கி அவங்க போய் வச்சு அவங்க நைட்டு செக் பண்ணுறாங்க, செக் பண்ணி வைக்கிறாங்க. அந்த செக் பண்ணுற நேரத்தில் அவங்க என்ன வேணாலும் அதில் பண்ண முடியும். அப்போ யாரும் அதை பார்க்குறது கிடையாது.
ம்.
அப்படி செக் பண்ணிட்டு தான் அவங்க சீல் பண்ணுறாங்க. காலையில் ஒரு மார்க் போல், ஒரு மாதிரி போல் வந்து வாக்கு இது வந்து எல்லோரும் முன்னாடி நடத்தி மறுபடியும் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ நைட்டு என்ன வேணாலும் பண்ணலாம்ல. கொண்டு வரும்போது கொண்டு வந்து இவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. அப்போ போலிங் ஆஃபீஸர் நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியுன்ற மாதிரி தான் அந்த சிஸ்டத்தில் வந்து இருக்குது. இப்படி ஏராளமான குறைபாடுகள் வந்து இருக்குது. சரி, இதில் ஒரு முரண்பாடோ பிரச்சனையோ இதில் தவறு நடந்திருக்கு அப்படின்னா எப்படி செக் பண்ணுறது திருப்பி அப்படின்றது.
ம். ம்.
இப்போ சண்டிகார் தேர்தலில் ஓ அது இருந்ததுனால அப்படி வந்து நேரடியாக திருத்தினதை எடுத்து பார்த்துட்டாங்க.
ஆமா.
இப்போ இதில் என்ன செய்யறதுன்னு சொல்லி ஜட்ஜஸ் வந்து கேட்குறாங்க.
முக்கியமான கேள்வியாச்சே.
டேட்டா டேட்டா வந்து எங்கே வந்து ஸ்டோர் ஆகும், அது எப்படி வந்து இருக்கும், எப்படி வந்து கம்பேர் பண்ணுறது அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து அதில் வந்து ஓட்டிங் மிஷினை வந்து சீல் பண்ண பிறகு எல்லாரும் முன்னாடி, கேண்டிடேட் முன்னாடி, ரெப்ரசன்டேட்டிவ் முன்னாடி சீல் பண்ணிடுறாங்க. கண்ட்ரோலிங் யூனிட், இப்போ V V M machine, controlling unit, V V PAT, இந்த evm மிஷினை வந்து சீல் பண்ணிடுறாங்க. இந்த கண்ட்ரோல் யூனிட்டு அவர்கிட்ட இருக்கும், அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்றது, vvpat என்ன பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து முறையான பதில் சொல்லுங்கள் அப்படின்றத வந்து கேட்குறாங்க.
ம் ம்
அதே போல் வந்து இந்த சிம்பிள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிம்பிளை வச்சு வந்து மாற்றுறாங்கல்ல, vvpat வந்து சேர்க்குறாங்கல்ல, அதை வந்து எப்படி பண்ணுறீங்க?
ஆமாம்.
அது வந்து சாஃப்ட்வேர் வந்து எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, சாஃப்ட்வேர் அதுக்கு தனியாக வந்து நாங்கள் உருவாக்குறோம். அப்போ க சாஃப்ட்வேரை வந்து உள்ளே இது பண்ணுறதுக்கு என்ன வழியால் திரும்ப இன்சர்ட் பண்ணுறீங்க, தனி கேபிள், இதெல்லாம் நிறைய சந்தேகங்கள் ஜட்ஜஸ்க்கு வந்து வருது.
ம்
இந்த சாஃப்ட்வேரை யார் வச்சுருக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
சரி.
இன்ஜினியர்கள் அப்படின்னு பொதுவாக எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறாங்க. இது என்ன பதில்னு தெரில.
ம்
சாஃப்ட்வேரை இன்ஜினியர்கள் வச்சுருக்கிறாங்க அப்படின்றது.
ம்
கேண்டிடேட்டு ப்ராப்பராக இந்த சாஃப்ட்வேர் அப்ரூவல் ஆகியிருக்கா, சாஃப்ட்வேரை கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி ஒரு கேண்டிடேட் தெரிஞ்சதுக்கான வழி என்னன்னு கேட்குறாங்க.
முக்கியமான கேள்வியாச்சே.
ஆமாம், அதுக்கு நேரடியான பதில் வந்து எதுவுமே இல்லை. எலெக்ஷன் கமிஷன்லேருந்து நேரடியாக வந்து பதில் இல்லை. டைமர் மாதிரி உள்ளே வந்து செட் பண்ணுறாங்க, எவ்வளோ நேரத்துக்கு ஒர்க் ஆகணுன்ற முறையில் செட் பண்ணுறாங்க. அதை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பிரசாந்த் பூஷன் சொல்கிறாரு. அதை வந்து எலெக்ஷன் கமிஷன்ட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவங்க முறையான பதில் வந்து சொல்ல, டைமர் இருக்குது, அதுபடி வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோசியம் சொல்கிற போல எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னு தான் அவங்க வந்து சொல்கிறாங்களே ஒழிய இவ்வளவு கேள்விக்கும் சரியான பதில் இல்லை. சரி, ஒரு டேட்டா வந்து அந்த கண்ட்ரோல் யூனிட்டில் சேவ் ஆகுது, அதை எங்கே சேவ் பண்ணி வைப்பீங்க, அதுக்கு என்ன பாதுகாப்பு? இது இதில் வந்து மூணுலேயே முரண்பாடு வருது. இப்போ evm மிஷின்னு, vvpat அப்படி ரெண்டில் முரண்பாடு வந்துச்சுன்னா அந்த அதில் வச்சு தான் பார்க்கணும். கண்ட்ரோல் யூனிட்டில் பதிவாகிறதா வச்சு பார்க்கணும். அதை சேவ் பண்ணி எவ்வளோ நாளுக்கு வச்சுருப்பீங்க, அதுக்கு என்ன மெக்கானிசம் அப்படின்றது ஜட்ஜஸ் வந்து கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் எங்களுக்கு ஒரு டீட்டெயில்டாக வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
ஓ,
அது வியாழக்கிழமை அநேகமாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு.
எல்லா டீட்டெயில்ஸும் உடனே ஒப்படைக்க வச்சிருக்காங்களா?
ஆமாம், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுங்க எங்களுக்கு, வந்து எப்படி இதெல்லாம் நடக்குது, ப்ரோக்ராம் எப்படி நடக்குது, எல்லா டீட்டெயிலும் கொடுங்க. அநேகமாக அதை வியாழக்கிழமை வந்து திரும்ப வந்து கொடுப்பாங்க. இன்னொன்று முக்கியமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் நிறைய முரண்பாடுகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பாராளுமன்ற குழு வந்து அந்த முரண்பாடுகள் எல்லாம் உண்மை அப்படின்னு விசாரித்து வந்து முடிவு பண்ணாங்க. அதற்கு இன்னைக்கு தேதி வரை எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லலை. அப்போ பாராளுமன்றமே ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இவிஎம்ல vvpat வந்து குறைபாடு இருக்குன்னு ஏற்றுக்கிட்டதுக்கு இதுவரை எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்ல அப்படின்ற வாதத்தை சங்கர் நாராயண் வந்து முன்வைக்கிறார்.
முன்வைக்கிறாரா?
இப்போ கோர்ட் வந்து கேண்டிடேட் வந்து இந்த பேப்பர் ஸ்லிப் வந்து விழுகுதில்ல, ரசீது மாதிரி வந்து விழுகுதில்ல vvpat அதை வந்து கேட்க முடியுமா? இதில் வந்து நாளைக்கு வந்து எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அந்த வேட்பாளருக்கு அந்த உரிமை இருக்குதா அப்படின்னு வந்து கேட்குறாரு. இவங்க பிரசாந்த் பூஷன் சங்கர் நாராயணன்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வேட்பாளர்ன்றது ரெண்டாம் பட்சம், அவங்கள பற்றி அவங்க கேட்கறது கேட்காது, அது அவங்களோட உரிமை, அதை வந்து பார்த்துக்கலாம். ஆனால் வாக்காளர் அவரோட உரிமை, அவர் கரெக்டாக விழுகிறது தெரியறது தான் இங்கே வந்து முக்கியம். அதைத்தான் வந்து கோர்ட் வந்து பிரதானமாக பார்க்கணும். வேட்பாளர் கேட்பார், கேட்காம போவார். ஆனால் வாக்காளரின் உரிமை என்பது நாட்டின் ஜனநாயகத்தின் அடிப்படை, அரசியல் சட்டத்தின் அடிப்படை. அப்போ அந்த உரிமையை வந்து என்ஷூர் பண்ண வேண்டியது கோர்ட்டோட வேலை. இந்த லோக்சபா கேண்டிடேட் இந்த எலெக்ஷன் நிற்கிறதுல நாற்பத்தி நாலு பர்சன்ட் நாற்பத்தி நாலு சதவீதம் பேருக்கு குற்ற வழக்குகள். இதில் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கிறாங்க. அதில் வந்து ஒரே ஒரு விஷயம் பண்ணுறதுல என்ன பிரச்சனை? இவங்க நாளைக்கு நாற்பத்தி நாலு பர்சன்ட் குற்ற வழக்கு உள்ள பின்னணி உள்ளவர்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஐயாயிரம் கோடி செலவழிக்கிறீங்க, எல்லாம் செலவழித்து மக்களுக்கு சந்தேகம் இருக்கிற ஒரு சிஸ்டத்துக்கு இதுக்கு வைக்கணும். எல்லாருக்கும் சந்தேகம் வர்ற சிஸ்டத்தை ஒன்றே ஒன்று தான் நாங்கள் கேட்குறோம். விவிபாட்லேருந்து ஸ்லிப் வருதில்ல, அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் தனியாக ஒரு பாக்ஸில் போடுறோம், அதை எண்ணிருங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து அவங்க சொல்லட்டும்.
பிரதானமான கேள்வியா இருக்கு.
ஆமாம், என்ன பிரச்சனைன்றது வந்து சொல்லட்டும். இதில் ஒரு பத்து பர்சன்ட் கூட வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்னா மொத்தம் வந்து பத்து சதவீதம் பேர் வாக்காளர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலே மொத்த சிஸ்டமும் வந்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து விதிகள் இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி கோர்ட் வந்து கேட்குறாங்க. இதில் வந்து விவிபாட்டுக்கும் இவிஎம்முக்கும் முரண்பாடு வந்தால் இவிஎம்மில் பதிவானது ஒன்று காட்டுது. இப்போ இவிஎம்மில் வந்து ஒரு ஐயாயிரத்தி நானூறு அப்படின்னு காட்டுது, விவிபாட்டில் வந்து ஐயாயிரத்தி எண்ணூறுன்னு காட்டுனா எது வந்து பிரிவேல் ஆகும், எது வந்து சரி அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் எடுத்துக்கிறோன்னா விவிபாட்டை தான் வந்து எடுத்துக்கிறாங்க. ஆனால் விவிபாட்டில் வந்து vvpat ரெண்டில் vvpat தான் சரின்னா மொத்தத்தில் vvpat தானே எடுக்கணும்.
ம் ம்
ஆனால் விவிபாட்டில் வெறும் அஞ்சு அஞ்சை மட்டும் தான் நாங்கள் எண்ணுவோம், ரெண்டு பர்சன்ட் தான் எண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் சரியாக இருக்கும்? நீங்களே vvpat தான் சரின்னு ஏற்றுக்கிறீங்க, ஏற்றுக்கிட்டு அதில் வந்து ரெண்டு சதவீதம் vvpat தான் நாங்கள் வந்து கிராஸ் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது வந்து சரியில்லை.
ம்
அதனால் நூறு பர்சன்ட் எண்றதுக்கான இதை வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் பதிவான டேட்டா ஆத்தன்டிக்கா, ஜட்ஜு கேட்குறாரு ஆத்தன்டிக்கா, அதில் மற்றவங்க மேனிப்புலேட் பண்ணலாமா இல்லையான்றது ரெண்டாவது.
ம்
ஒன்று, அதில் பதிவாகிற விவ விவரம் வந்து ஆதன்டிக்காக இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து டேட்டா கரெக்டாக இருக்குமா, டேரெக்டாக பதிவாகுதா அப்படின்றது வந்து அது உண்மை உண்மைத்தன்மையானதானா அப்படின்னு சொல்லி வந்து கோர்ட்டு கேட்குறாங்க.
டேட்டாவா இருக்கான்னு கேட்குறாங்க. ம்
இதில் இன்னொரு முக்கியமான வாதம் இந்த வழக்கறிஞர்லாம் என்ன முன்வைக்கப்படுதுன்னா, இதில் இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் எஜமானர்கள் அப்படின்ற வாக்காளர்கள் தான். இதில் எலெக்ஷன் கமிஷனுக்கு என்னையா பிரச்சனை?
ம்
மெஜாரிட்டி மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போக வேண்டியதானே. நீ வந்து மக்களுக்கான வேலையாள் போல தான். அப்போ அவங்க வந்து இப்படி ஒரு கோரிக்கையை வந்து வைக்கிறாங்க, சந்தேகமாக இருக்குது அப்படின்னா, நீ வந்து வேலைக்கு வச்சாலும், மக்கள் வேலைக்கு வச்சாலும் நீ வந்து நான் இப்படி பண்ண மாட்டேன் இப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இருக்குது? நம்ம எல்லாம் சேர்ந்து நீ தேர்தல் நடத்துன்னு ஒன்று சொல்கிறோம், மக்கள்லாம் சேர்ந்து தேர்தல் நடத்து அப்படின்னு ஒரு அதிகாரிகளை வந்து வைக்கிறோம், அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம், அரசாங்கம் ஒரு அதிகாரிகளை வைக்குது. அந்த அதிகாரி வந்து மக்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம்.
ரெண்டாவது, முறையான சட்டமும் இதுக்கு வந்து கிடையாது.
ஓ
அப்போ அதை வந்து சொல்கிறாங்க, இதில் வந்து எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் வந்து எதையுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது. மக்களுக்காக வேலை செய்கிறவங்களும் தான் அவங்க, ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துறது தான் அவங்களோட வேலை. அதனால் அவங்க வந்து நாங்கள் அதை செய்ய மாட்டோம் இது செய்ய மாட்டோம் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. நூறு பர்சன்ட் நம்பகத்தன்மையான முறை எது இருக்கோ அதை தான் வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இவங்க தரப்பில் வந்து கடைசியாக தேர்தல் கமிஷனர் முன்சி சொன்னதையே திரும்ப வந்து வைக்கிறாங்க. அதாவது ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னா அது பாகுபட்சம் பாகுபாடு இல்லாத ஃப்ரீ அண்ட் ஃபேரில் வந்து எலெக்ஷன் வந்து நடக்கிறத உத்தரவாதம் செய்கிறதா ஜனநாயகன் அவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் வந்து ஏராளமான சந்தேகங்கள், குறைபாடுகள் இப்படி இருக்குது. போன தேர்தலில் அது நடந்திருக்குது. இப்போ வெளிநாடுகள்லாம் வந்து பெரும்பாலும் வந்து வாக்கு சீட்டுக்கு முறைக்கு வந்து திரும்பிட்டாங்க. இதை ஹேக் பண்ண முடியும். பிஜேபிக்காரங்க இதில் வந்து டைரக்டராக இருக்கிறாங்க. சிப்பு ரெண்டு நாளைக்கு முன்னாடி vvpat பொறுத்துறது மேனிப்புலேட் பண்ண முடியும். இப்படி வந்து ஏராளமான குறைபாடுகளோடு இது வந்து இருக்குது. அப்போ இதை சரி செய்யறதுக்கு எலெக்ஷன் கமிஷனே வழியை சொல்லணும். ஆனால் அவங்க எதுவுமே சொல்ல மாட்றாங்க.
சரி.
இருக்கிறதே ஏதோ பண்ணிடுவோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. இது எலெக்ஷன் கமிஷனோட வேலை கிடையாது, மறுக்கிறது. அதனால் வந்து மக்கள் தேர்தல் ஜனநாயகத்தில் எஜமானர்கள்னா அவங்க சொல்கிறது தான் வந்து அவங்க வந்து பண்ணணும். அதனால் ஒரு வாக்காளர் நான் இவருக்கு தான் ஓட்டு போட்டேன்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட் வந்து இருக்கணும். அதுக்கு மூணு சாய்ஸ் வந்து நாங்கள் சொல்கிறோம், அதை வந்து செய்யணுன்றதை சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
எலெக்ஷன் கமிஷன் இவ்வளோ வாதங்கள் வச்ச பிறகும் கூட ஒரு முறையான பதிலை வந்து அவங்க சொல்லலை.
சரி.
சிம்பிளாக வந்து டயம் எவ்வளவாகும் இப்படியான கேள்விகளுக்கு தான் பதில் சொல்லிட்டு போகிறாங்களே ஒழிய வேறு ஒன்றும் சொல்லலை. ஆனால் இவங்க கேட்ட கோரிக்கை ஏற்கனவே பதில் மண்ணில் மறுத்துருக்குறாங்க.
ம் ம்.
vvpat நூறு பர்சன்ட் வந்து கம்பேர் பண்ண முடியாது, வாக்கு சீட்டு முறை வந்து பண்ண முடியாது, அந்த ஸ்லிப்பை வந்து கவுண்ட் பண்ண முடியாது, இதெல்லாம் மறுத்துருக்குறாங்க. ஏன் மறுக்கிறீங்கன்றதை இப்போ வந்து வச்ச கேள்வி.
சரி. ஓகே.
அதுக்கு வந்து வியாழக்கிழமை வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பதில் சொல்லணும். இது வரிசையாக வந்து ஸ்டெப் ஒன்லேருந்து கடைசி வரை என்ன செய்வீங்க அப்படின்றத பற்றி ஏராளமான சந்தேகங்கள் நீதிபதிகள் வந்து கேட்டிருக்கிறாங்க.
ஓகே.
அந்த evm மிஷினை எங்கே வைக்கிறது வந்து எப்படி வைக்கிறதுலன்றது எல்லா விஷயத்தையும் கேட்டிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வியாழக்கிழமை அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க. பதில் சொன்ன பிறகு நீதிமன்றம் ஒரு தெளிவான ஒரு முடிவு வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வழக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல விஞ்ஞானிகள் இது சம்மந்தமாக பிரச்சனை சொல்லிட்டாங்க, எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லிட்டாங்க, மக்கள் எல்லாருமே evm மேலே பயங்கரமான ஒரு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிஜேபி நானூறுக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யதார்த்தத்தில் இரநூறு இரநூத்தம்பது தாண்டு அவங்கள தாண்டாதுன்னு சொல்கிற போது நானூறுக்கு மேலேன்னு அவங்க எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க? இப்போ evm ஹேக் பண்ண போகிறாங்க, evm வந்து மேனிப்புலேட் பண்ண போகிறாங்க அப்படின்றது எல்லாரும் இன்றைக்கி வந்து யதார்த்தமாக தெரிகிற ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இதை வந்து எலெக்ஷன் கமிஷனும் அவங்களுக்கு வேண்டிய ஆள் ரெண்டு பேர் தான் இப்போ வந்து போட்டிருக்கிறாங்க. அப்போ உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் இருக்குது. அந்த வகையில் சுப்ரீம் கோர்ட் வந்து வியாழக்கிழமை இந்த வழக்கு வந்தால் விரைந்து வந்து அதில் வந்து முடிவெடுக்கணும். இந்த வழக்கே இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கு, ரெண்டு நீதிபதிகளாக விசாரிக்கிறாங்க, ரொம்ப தாமதமாக விசாரிக்கிறாங்க. அதுவே நம்மளுக்கு ஒரு அதிருப்தியாக வந்து இருக்குது. தலைமை நீதிபதி தம தலைமையிலான ஒரு அஞ்சு நீதிபதிகளை இதை விசாரித்து ஒரு முடிவு பண்ணாங்கன்னா சரியாக வந்து இருக்கும். இப்போ ஏற்கனவே இருக்கிற சிஸ்டத்திலே மாற்றம் தான் வந்திருக்கு. நம்ம வாக்குச்சீட்டு முறையில இருந்தோம் ஃபஸ்ட்டு evm தான் இருந்துச்சு, evm கண்ட்ரோல் பேனல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் விவி பாட்டை கொண்டு வரோம். ஏன் விவி பாட்டை கொண்டு வரோம்? அதில் பிரச்சனை இருக்குது, அது நூறு சதவீதம் நம்பகத்தன்மையாக இல்லை. அப்போ இன்னொன்று அதுக்கு வந்து மெக்கானிசம் வந்து சரி பண்ணுறதுக்கு விவி பாட்டை வந்து கொண்டு வரோம், நம்பகத்தன்மை அதிகரிக்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து பழைய விவி பாட்டை பயன்படுத்தல, புது விவி பாட்டு அதில் கண்ணாடி கிளாஸ் கூட தெளிவாக வந்து இல்லை அப்படின்றது இப்போ அது ஒரு பிரச்சனையாக வந்து முன்வைக்கிறாங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷன் திரும்ப திரும்ப நான் நூறு பர்சன்ட் வெரிஃபை பண்ண மாட்டேன், அந்த இதையும் கவுண்ட் பண்ண மாட்டேன், பழைய முறையிலையும் நான் பண்ண மாட்டேன், இந்த மூணையும் அவங்க நிராகரிக்கிறது வந்து பெரிய சந்தேகத்தை நம்மளுக்கு வந்து உருவாக்குது. இதை உச்சநீதிமன்றம் சரியான நேரத்தை தலையிட்டு வந்து ஒரு முடிவு வந்து பண்ணணும். குறைஞ்சபட்சம் அந்த பேப்பர் வந்து விழுகுதில்லை, அதை எண்றதுக்கான உத்தரவாதத்தை உச்சநீதிமன்றம் செய்தால் மட்டும்தான் இந்த ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து நம்பிக்கை வந்து ஏற்படும்.
ம்
அது எப்படி செய்யணும்னா, விவிபாட்லேருந்து விழுகிற சிலிப்பை சம்மந்தப்பட்ட ஓட்டு போட்ட வாக்காளர் எடுத்து பார்த்துட்டு, நம்மளுக்கு நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோமோ அவருக்கு தான் விழுந்திருக்கு, திமுகவுக்கு போட்டால் விழுந்திருக்கு, காங்கிரஸ் போட்டால் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதை கொண்டு போய் ஒரு பேலட் பாக்ஸில் போடுறத கேண்டிடேட்டோட ஏஜென்ட் எல்லாம் வந்து அதை பார்க்கணும், அதை வந்து எண்ணணும் அப்படின்றதா வந்து சரியாக வந்து இருக்கும். அதுக்கு ஒரு நாள் ஆகுது, பத்து நாள் ஆகுது, பன்னெண்டு நாள் ஆகுதுன்ற விஷயமே இல்லை. நூறு சதவீதம் நம்பகத்தன்மை வந்து அதில் தான் வரும். அதை செய்ய வேண்டும், அதை உச்சநீதிமன்றம் செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
நன்றி சார்.
நன்றி.